இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? என்ன நடக்குதுன்னு முதல்ல தெரியுமா? தெரிஞ்சுக்காங்க. வடக்க இருந்து இந்திய திணிக்கிறாங்கன்றாங்க. அவங்க ஒன்றும் நம்மக்கிட்ட திணிக்கலைங்க. அவங்க வடக்கிருந்து வர்றவங்களுக்கு கல்வி அறிவு கொடுக்கணுன்றதுக்காக தொலைநோக்கு பார்வையில் இன்னைக்கு பாடத்திட்டத்தில் இப்பயே கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. அதை புரிஞ்சுக்காங்க. நாம் என்ன செய்யணும்னா, நம்மளை மாதிரி தமிழர்களும் வடக்க போகிறோம் இல்லையா, அவங்களுக்கும் தமிழ் கிடைக்கணும்னு சொல்லி அந்த வடக்க இருக்க அதிகாரிகிட்ட, நம்ம பிரதமர்கிட்ட வேண்டுகோள் விடுங்க. எங்கள் மொழியையும் உங்கள் தேசத்தில் படிப்பு பாட புத்தகத்தில் வைங்க, எங்கள் மக்கள் அங்கே போனால் தமிழ் படிக்கட்டும் கேட்கணும். நியாயமான விஷயம் தானே. மொழி யாருனாலும் கற்றுக்கலாம். அவங்க கட்டாயப்படுத்தி நம்மளை திணிக்கலை. அவங்க தொலைநோக்கு பார்வையில் நினச்சி இந்தியை உள்ள கொண்டு வராங்க. எனக்கு அப்படி தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது?